ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்தமான்லேருந்து நாலாவது வீடியோ போகிறேன். இந்த தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு இப்போ கிளம்புறோம். நட்டிகா ஃபிட் ஃபிஸ்ட்ரோங்கிற ஒரு கப்பலில் ஏறி போக போகிறோம். எங்களை கூப்பிட்டுட்டு போனேன் அந்த பேக்கேஜாக கூப்பிட்டு போனவங்க எங்கள் ஐம்பது பேருக்கும் டிக்கெட் எடுத்து எங்களோட ஆதார் கார்டை செக் பண்ணுறாங்க. லைனாக நிற்க வச்சு செக் பண்ணோன்னே எங்களோட லக்கேஜெலாம் எடுத்துக்கிட்டு இந்த கப்பலில் வந்து ஏற வரோம். கப்பலில் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு, ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரு. நாங்கள் எங்களை ஃபஸ்ட் ஃப்ளோரில் அனுப்புகிறாங்க. நாங்கள் எல்லோரும் டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு அதில் உள்ள நம்பர் படி அவங்கவுங்க சீட்டில் போய் உட்காந்துக்கிறோம். கப்பலில் ஏறும்போது அந்த கரைக்கும் கப்பலுக்கும் ரெடிமேடாக ஒரு படியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த படி வழியாக தான் நாங்கள் ஏறுறோம். அதுக்கப்புறம் ஏற எல்லோரும் ஏறினோன்னே அந்த படியை எடுத்துட்றாங்க. ஏரோப்ளைனில் எப்படி செய்கிறாங்களோ அதேமாரி தான் உள்ளார ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. அதை வந்து சிரித்த முகத்தோடு வணங்கி எப்படி ஏரோப்ளைனில் வந்து வரவேற்கிறாங்களோ அதேமாரி எங்களை வணக்கம் செய்து உள்ளே கூப்பிட்றாங்க. அப்புறம் கீழே உள்ள ஊழியர்கள் வந்து கையசைச்சு எங்களை வழி அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அவங்கவுங்க சீட் நம்பரை பார்த்து அவங்கவுங்க உக்காரணும். அதில் வந்து ரெண்டு டிவி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவியில் வெறும் ஹிந்தி பாடல்கள் தான் பாடுது. நாங்கள் ஏறினோடனே நாங்கள் தங்கியிருந்த அந்த ரூம்லேயே வந்து எங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கையில் தயார் பண்ணி கொடுத்துட்டாங்க. காலையில் நாங்கள் ஆறு மணிக்கு கிளம்புனதுனால ப்ரெட்டு, ஜாம், பட்டர், பிஸ்கெட்டு இதெல்லாம் பேக் பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் கப்பலில் ஏறினோடனே எல்லோரும் ப்ரெட்டு ஜாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். ஆழமான கடலில் போகிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அந்த கரையில் கரை ஓரமாக நிறையா கப்பல்கள் நின்றுட்டு இருந்தது. அதெல்லாம் நான் படம் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மெலோடி சாங்ஸு கப்பலில் போகிறது அருமையாக இருந்தது. ரெண்டரை மணி நேரம் போனோம் நாங்கள் அந்த தீவுக்கு. போகும்போது சொன்னாங்க கப்பலில் வாமிட்டிங் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா சொன்னாங்க கப்பலில் மேல் தளம் போக போக வாமிட்டிங் இருக்காது, கீழ் தளத்தில் தான் வாமிட்டிங் இருக்கும். அதான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கனால இருக்காதுன்னு. அது எப்படி யாருமே வாந்தி எடுக்காமல் நல்லா இருக்காங்க, எப்படி ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளவங்களுக்கு மட்டும் வாந்தி வரும் அப்படின்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன். பாருங்கள், கப்பல் பின்னால் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதை படம் பண்ணியிருக்கேன்.
யோசனை பண்ணிகிட்டே வந்தேன். திரும்பி ரிட்டர்ன் வரும்போது எங்களை கீழ்த்தளத்தில் எல்லாரையும் உட்கார வச்சாங்க. அப்போ தான் தெரிஞ்சிச்சிங்க, எல்லோரும் வாந்தி எடுத்தாங்கங்க. வாந்தி எடுக்காதவங்க நானும் இன்னும் ரெண்டு மூணு பேர் தாங்க. எல்லோரும் வாமிட் பண்ணாங்க. பாவமாக இருந்துச்சு. எல்லாம் அப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு இறங்கி வந்தாங்க வெளியில் வரும்போது. எங்களுக்கெல்லாம் தலைவலி இருந்துச்சு, ஆனால் வாந்தி வரலை. கரை வந்தோடனே எப்படி ஏரோப்ளைனில் வந்து அலௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதேமாரி இந்த ஊர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஹிந்தியில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. அங்கே உள்ள ஊழியர்கள் வந்து கப்பலை இழுத்து பிடிச்சி கட்டுறாங்க, பெரிய பெரிய கயிறை வச்சு. இதை பாருங்கள், ரெடிமேடு படி அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லோரும் அந்த இடத்துல இறங்கி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் எதை பார்த்தோம்னு சொல்லி நான் சொல்கிறேன். Thank you.